வணக்கம் நண்பர்களே. அதாவது அனைத்து துறைகளிலுமே போலிகள் இருக்கிறாங்க. அதாவது டூப்ளிகேட்ஸ். மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளையும் சரி, அனைத்து அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்களே உயர் அதிகாரிகள், அதுபோல் இந்த ஜோதிடர்களையும் நிறைய போலி இருக்கிறாங்க. இந்த உண்மையானவர்களை கூட மக்கள் நம்ப மாட்டாங்க. இந்த போலியாக இருக்கிறவங்கள மக்கள் ஈஸியாக நம்பிடுறாங்க. அப்படித்தான் இந்த யூடியூப் ஜோதிடர்கள் யூடியூப் ஜோதிடர்கள் அதிகமாக குறி வைக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசிகளில் இந்த சனி பகவான் கடந்து போகக்கூடிய அந்த சனி பகவான் கடக்கக்கூடிய அந்த ஜென்ம சனி நடக்கக்கூடிய ராசிகள், அஷ்டம சனி, பாத சனி, விரய சனி. அதாவது ராசி ராசியில் சனி பகவான் இருக்கிறது, ராசிக்கு முன்னாடி பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அது வந்து விரய சனி. இரண்டாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பாத சனி. அந்த மாதிரி அதே போல் எட்டாம் இடத்துல அஷ்டம சனி, நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி. இந்த மாதிரி இந்த சனி பகவான் கடக்கக்கூடிய அந்த ராசிக்காரர்களை குறி வச்சு இந்த யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகழகாக தம்ப்நெயில் தான் அவங்க க்ரியேட் பண்ணுவாங்க. அந்த தம்ப்நெயில் அப்படின்னா நீங்கள் யூடியூப் சேனலை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு பேனர் வருது இல்லையா, அதுதான் வந்து தம்ப்நெயில். அதில் உங்களை ஈர்க்கிற மாதிரி நிறையா விதவிதமான வார்த்தைகளை, அரசியல்வாதிகளுக்கு வந்து பேருக்கு முன்னாடி ஒரு அடைமொழி சேர்ப்பாங்கள்ல, அது போல் விதவிதமான வார்த்தைகளையெல்லாம் வச்சு உங்களை வந்து அவங்க வீடியோக்குள்ளே வர வச்சுருவாங்க. இதில் சரியாக பேசக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும் சொல்லிட்டு விட்டுருவாங்க. இந்த டூப்ளிகேட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து வீடியோ போடுவாங்க, பத்து விதமான தலைப்பில் போடுவாங்க, விதவிதமான. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரே ஜோதிடர் நான்கு ஐந்து யூடியூப் சேனலை வச்சுட்டு அதை மாற்றி மாற்றி அவர் வந்து என்ன பண்ணுவார், அதுவும் அவங்களுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து என்னவாக இருக்கும்னா அந்த மீன ராசியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸும் யூடியூப் ஜோதிடர்களும் மீன ராசியை டார்கெட் பண்ணியே பேசுவாங்க. ஏன்னா அதில் தான் வந்து அடுத்து ஜென்மத்துக்கு வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. சனி பகவான் வந்து ஜென்மத்தில் வரப்போகிறாரு, உங்களுக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு பேசுவாங்க. இது நிறைய பேர் அதை பார்க்குறனால. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த தம்ப்நெயில் வந்து இந்த முப்பது ஆண்டுகள் கழித்து, முந்நூறு ஆண்டுகள் கழித்து நடக்க போகும் அதிசயம், ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க போகும் அதிசயம், இந்த மாதிரியெல்லாம் வந்து மக்களை வந்து இது எதுக்குமே ஆதாரம் கிடையாது. யாரும் வந்து இதை போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்க போகிறதில்ல. அதனால் என்ன பண்ணுவாங்க, முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழப்போகிறது அப்படி இப்படி என்று சொல்லி உங்களை நம்மளை வந்து அதை உள்ளே இழுக்க பார்ப்பாங்க.
இந்த மாதிரி இந்த தம்ப்நெயில்னு சொல்லுவாங்க, அந்த பேனரில் தான் அவங்க விஷயமே இருக்குது. ஒருத்தர் அவருடைய வியூஸ் வந்து அவர் அதிகரிக்கிறதுக்காக என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த தம்ப்நெயில்னு சொல்லுவாங்க, அந்த பேனரில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான வார்த்தைகளை போட்டு உங்களை அதுக்குள்ளே இழுக்க வச்சுருவாங்க. பெரும்பாலும் மனிதர்களுக்கு வந்து அனைத்து மனிதர்களுக்கும் லாபம் நஷ்டம் ஏற்றம் இறக்கம் கடன் இருக்கும், திடீர்னான ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். யூடியூப் ஜோதிடர்களை பார்த்தா தான் இல்லை, பார்க்காட்டினாலும் அது அது நடக்க வேண்டியது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த யூடியூப் ஜோதிடர்களை நம்பி ஏமாற வேண்டாம். அதன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்கள் வீட்டு அருகில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட பார்த்துருங்க.